அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான ஒரு தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து இதுவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வராங்க. இதில் பகிர் விஷயங்கள் வெளிவந்திருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழுமையான தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் குடித்து இதுவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில விசாரணையில பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட கருணாபுரம் பகுதியில் கடந்த பதினெட்டாம் தேதி சட்டவிரோதமாக விற்கப்பட்ட விஷ சாராயத்தை வாங்கி நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வாங்கி குடித்த நிலையில இதுவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. தொண்ணூறுக்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர், விழுப்புரம் முனியம் முண்டியம்பாக்கம், சேலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இதில் சிலரது நிலைமையை கவலைக்கிடமாகவே இருக்கிறதுனால உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு அஞ்சப்படுது. இந்த நிலையில முதற்கட்ட விசாரணையில மெத்தனால் கலந்த விஷ சாராயத்தை அருந்தியதால உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரித்தும் வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்பாக ஐந்து தனிப்படை அமைக்கப்பட்டு கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ், அவருடைய மனைவி விஜயா, அவரது தம்பி தாமோதரன், உறவினர் ஜீவா உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில சின்னதுரை என்ற நபர் தான் மெத்தனாலை வழங்கியிருப்பது தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்து தலைமறைவாக இருந்த சின்னதுரையை கடலூர்ல வைத்து தனிப்படை போலீசார் கைது செய்திருக்காங்க. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மாதேஷ் என்ற நபரிடம் மெத்தனாலை வாங்கி வந்தது தெரிய வந்திருக்கு. இந்த மாதேஷ் என்பவர் ஆந்திராவில் இருந்து மெத்தனாலை வாங்கி வந்து சின்னதுரையில் விற்பனை செய்திருக்காரு. குறிப்பாக கடந்த பதினேழாம் தேதி மாதேஷ் என்ற நபரிடமிருந்து சின்னதுரை மெத்தனாலை வாங்கியிருக்காரு. மெத்தனால் அடங்கிய அறுபது லிட்டர் நான்கு டியூபுகள், முப்பது லிட்டர் த்ரீ டியூபுகள், பத்து சிறிய பாக்கெட்டுகளை சின்னதுரையிடம் கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் வழங்கியிருக்காரு. கோவிந்தராஜின் சகோதரர் தாமோதரன் முதல்ல குடித்து பார்த்து மெத்தனால் கெட்டு போயிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதற்கு சின்னதுரை என்பவர் மெத்தனால் கெட்டு போகல, உயர்தர சரக்கு என்று விற்பனை செய்யுங்க, பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு கூறியதை அடுத்து இதை விற்றிருக்காங்க. குறிப்பாக கோவிந்தராஜுக்கு சாராயம் குடிக்க பழக்கம் இல்லாததால அவரது சகோதரர் தாமோதரனை எப்பொழுதும் சிறிதளவு குடித்து பார்த்து வாங்குவாரு என்பதும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. எப்பொழுதும் முழு பணத்தை பெற்றுக்கொண்டு சின்னதுரை மெத்தனாலை விற்று வந்த நிலையில கடந்த பதினேழாம் தேதி கெட்டுப்போன மெத்தனாலை கொடுக்கும் போது முன்பணம் மட்டுமே பெற்றிருக்காரு. சின்னதுரை மெத்தனால் விற்பனை வரலாற்றில் முதல் முறையாக முழு பணத்தை வாங்காம முன் பணத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு மெத்தனாலை கொடுத்ததும் தெரிய வந்திருக்கு. சின்னதுரை மெத்தனாலை மாதேஷிடம் பெற்றதும் மாதேஷ் ஆந்திராவில் இருந்து செயல்படாத கெமிக்கல் நிறுவனங்கள் மற்றும் காலாவதியான கெமிக்கல் நிறுவனங்களிடம் இருந்து இந்த மெத்தனாலை வாங்கி வந்து சின்னதுரையிடம் விற்பனை செய்திருக்காரு. சின்னதுரை அளித்த தகவலின் அடிப்படையில் புதுச்சேரியைச் சேர்ந்த மாதேஷ் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருது. மேலும் சின்னதுரையின் நண்பர்களான சங்கராபுரத்தைச் சேர்ந்த ஜோசப் ராஜா, புதுச்சேரியைச் சேர்ந்த மதன்குமார் ஏழு பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்திருக்காங்க. சிபிசிஐடி போலீசார் அவர்களிடம் கைப்பற்றிய அந்த மெத்தனால் அடங்கிய டியூபுகளை தடவியல் துறைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாதேஷ் ஆந்திராவில் காலாவதியான மற்றும் எந்தெந்த செயல்படாத நிறுவனங்களிடமிருந்து மெத்தனாலை வாங்கியிருக்கிறாரு என்பது குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வந்துட்டுருக்காங்க. விசாரணைக்கு பிறகே இதன் பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா கள்ள சாராயத்தை குடித்து கவலைக்கிடத்தில் இருந்து ஐந்து பேரின் உடல்நிலை முன்னேறி உள்ளதாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்திருக்காரு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் மெத்தனால் கலந்த விஷ சாராயத்தை குடித்து உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று காலை வரைக்கும் பலி எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாக உயர்ந்திருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றும் வந்துட்டு இருக்காங்க. பலரும் கண் பார்வை இழந்துள்ளதாகவும் சிலர் கவலைக்கிடமாக இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதற்கிடையே தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற தொடங்கியிருக்கு. இதுவரைக்கும் எட்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் கள்ளச்சாராய விற்பனைக்கு பின்னாடி யார் இருந்தாலும் கண்டறிந்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் உறுதியளித்திருக்காரு. இந்த நிலையில கள்ளச்சாராயம் குடித்து மருத்துவமனைக்கு வராமல் வீட்டிலேயே இருந்த ஐம்பத்தி ஐந்து பேர் மீட்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் மருத்துவமனையில் ஆபத்தான முறையில் சிகிச்சை பெற்று வந்த ஐந்து பேரின் உடல்நிலை முன்னேறி உள்ளதாகவும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்திருக்காங்க. மேலும் கள்ளச்சாராய பழக்கம் இருந்த இருபது இடங்களில் மருத்துவ குழுவினர் தொடர் ஆய்வில் ஈடுபட்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னும் விஷ சாராயத்தால் உயிரிழந்த முப்பத்தி ஒன்பது பேரின் உடல்கள் தகனம் மற்றும் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயரில் அரசியல் கட்சியினை தொடங்கியிருக்காரு. இவர் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்திருந்த நிலையில தற்போது புதிய உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய பணியில கட்சி நிர்வாகம் ஈடுபட்டிருக்கு. இந்த நிலையில கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கருணாபுரத்தில் விஷ சாராயம் குடித்தவர்கள் பலர் உயிரிழந்த நிலையில ஏராளமானோர் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இதற்கு திமுக அரசுக்கு தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்ததோடு கள்ளக்குறிச்சிக்கு நேரில் சென்று சிகிச்சை பெற்று வருபவர்களையும் சந்தித்திருக்காரு. இந்த நிலையில் நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் அவர் கள்ளக்குறிச்சிக்கு சென்றது அவருடைய முதல் கட்ட அரசியல் நிகழ்வாக பார்க்கப்படுது. இது திமுக அரசுக்கு சற்று சவாலாகவே இருக்கும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. இந்த நிலையில மருத்துவமனையில் நடிகர் விஜய் இருந்தபோது அவர் அங்கிருந்தவர்களை பார்த்திருக்காரு. அவர் கண்களாலே பேசுவது போன்று அவருடைய பார்வை இருந்திருக்கு. மேலும் இந்த வீடியோ தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகியும் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் அப்படிங்கிறது மேலும் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்களை உள்ளடக்கி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் உயிரிழந்தவர்களுடைய மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கள்ளக்குறிச்சி விச சாராய மரணம் தொடர்பாக மூன்று பேர் மீது போலீஸ் கொலை வழக்கும் பதிவு செய்திருக்காங்களாம். ராமர், சின்னதுரை, ஜோசப் ராஜா ஆகியோர் மீது கச்சிராப்பாளையம் காவல் நிலையத்தில் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதும், சாராயத்தில் மெத்தனால் கலந்த விவகாரத்தில் மூன்று பேர் மீதும் கொலை வழக்கு பதிவு செய்து போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் மெத்தனால் கலந்த விஷசாராயம் குடித்தவர்களில் இதுவரை ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருப்பது. இவர்களுக்கு விஷசாராயம் பெற்ற கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ், அவருடைய மனைவி விஜயா, சகோதரர் தாமோதரன் ஆகியோர் மீது முன்னூற்று இருபத்தி எட்டு, முன்னூற்று நான்கு, நான்கு ஒன் ஐ, நான்கு ஒன் ஏ ஆகிய நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு சிபிசிஐடி போலீசார் கைது செய்திருக்காங்க. பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜூலை ஐந்தாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்திருக்காங்க. முன்னதாக அவர்களிடம் சிபிசிஐடி போலீசார் நடத்திய விசாரணையில் மெத்தனால் கலந்த சாராயத்தை சின்னதுரை என்ற வியாபாரியிடமிருந்து கண்ணுக்குட்டி வாங்கியது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து பிரபல சாராய வியாபாரியான சின்னதுரையை போலீசார் கைதும் செய்திருக்காங்க. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் மெத்தனால மொத்தமாக சப்ளை செய்யக்கூடிய வியாபாரியான புதுச்சேரி மடுகரையைச் சேர்ந்த மாதேஷ், சங்கராபுரம் ஜோசப் ராஜா, புதுச்சேரியைச் சேர்ந்த சாராய வியாபாரி ராமர் மகன் முத்து ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கெட்டுப்போன மெத்தனால் என தெரிந்ததும் அதை விற்றதால மனித உயிர்கள் பறிபோன கொடூரம் நடந்துள்ளதாக திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இது குறித்து சிபிசிஐடி போலீசார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெத்தனால் மொத்த வியாபாரியான புதுச்சேரி மடுகரை மாதேஷ் தனது கூட்டாளிகளான ஜோசப் ராஜா, முத்து உள்ளிட்டோருடன் அவ்வப்போது ஆந்திரா சென்று அங்கு இருக்கக்கூடிய ரசாயன தொழிற்சாலையில் இருந்து மெத்தனாலை வாங்கி வந்து சப்ளை செய்து வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ரசாயன தொழிற்சாலையில் இருந்து கெட்டுப்போன மெத்தனாலை மாதேஷ் வாங்கி வந்து இருக்காரு. இதை ஜோசப் ராஜாவிடம் கொடுத்து பிரபல சாராய வியாபாரியான சின்னதுரையிடம் விற்றுமிருக்காங்க. அவங்க கெட்டுப்போன மெத்தனாலை கடந்த பதினேழாம் தேதி கள்ளக்குறிச்சி அடுத்த சூளாங்குறிச்சி பகுதிக்கு கோவிந்தராஜன் என்கிற கண்ணுக்குட்டியை வரவழைத்து அறுபது லிட்டர், முப்பது லிட்டர் மூன்று சிறிய பாக்கெட் விஷ சாராயத்தை முன்பணம் வாங்கி விற்றிருக்காங்க.